ஆண்டவரே முருகையா, எங்கள் முருகையா, நீ பாவங்களை தீர்த்திடுவாய் வேலையா, வெற்றி வேலையா, நீ விளையாடி கதிரேச வாரையா.
தன்னானே நானே நன்னே நா நன்னே நன்னே நா நன்னே நானே நானே நன்னே நா நன்னே நன்னே நா நன்னே நன்னானே நன்னானே ஹோய்யா.
ஆதிதான் தென்பழனி ஆண்டவரே முருகையா, எங்கள் முருகையா, நீ தீவனையை தீர்த்திடுவாய் வேலையா, வெற்றி வேலையா, நீ விளையாடி வர வேண்டும் சண்முகாந்தையா.
தன்னானே நானே நன்னே நா நன்னே நன்னே நா நன்னே நானே நானே நன்னே நன்னே நா நன்னே நன்னே நா நன்னே நன்னானே நன்னானே ஹோய்யா.
ஆதிதான் சென்னிமலை ஆண்டவரே முருகையா, எங்கள் முருகையா, நீ சிக்கலையை தீர்த்திடுவாய் வேலையா, அவற்றி வேலையா, நீ விளையாடி கதிரேசா வாரையா.
தன்னானே நானே நன்னே நா நன்னே நன்னே நா நன்னே நானே நானே நன்னே நன்னே நா நன்னே நன்னே நா நன்னே நன்னானே நன்னானே ஹோய்யா.
ஆதிதான் அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையா, எங்கள் சுப்பையா, நீ ஆண்டனாக வந்தவனே வேலையா, வெற்றி வேலையா, நீ கதிரேசன் மாறாதே வாரையா.
தன்னானே நானே நன்னே நா நன்னே நன்னே நா நன்னே நானே நானே நன்னே நன்னே நா நன்னே நன்னே நா நன்னே நன்னானே நன்னானே ஹோய்யா.
ஆறுதான் ஆறுபடை வீடு கொண்ட முருகையா, எங்கள் முருகையா, நீ ஆண்டியாக நின்றவனே வேலையா, வெற்றி வேலையா, நீ விளையாடி குமரேசா வாரையா.
தன்னானே நானே நன்னே நா நன்னே நன்னே நா நன்னே நானே நானே நன்னே நன்னே நா நன்னே நன்னே நா நன்னே நன்னானே நன்னானே ஹோய்யா.
ஆதிதான் திருத்தாணி ஆண்டவரே முருகையா, எங்கள் முருகையா, நீ தீவினையை தீர்த்திடுவாய் வேலையா, வெற்றி வேலையா, நீ விளையாடி சண்முகனே வாரையா.
தன்னானே நானே நன்னே நா நன்னே நன்னே நா நன்னே நானே நானே நன்னே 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 நா நன்னே நன்னானே நன்னானே ஓய்யா.
ஆதிரம் திருப்பாரங்குன்றத்திலே முருகையா, எங்கள் முருகையா, சக்தி வேலாக நின்றவனே வேலையா, வெற்றி வேலையா, நீ விளையாடி குமரேச வாரையா.
தன்னானே நானே நன்னே நா நன்னே நன்னே நா நன்னே நானே நானே நன்னே நன்னே நா நன்னே நன்னே நா நன்னே நன்னானே நன்னானே ஓய்யா.
ஆதிரம் பழமுதிர் சோலையிலே முருகையா, எங்கள் முருகையா, வள்ளி தெய்வானை அமர்ந்திருந்தாய் வேலையா, வெற்றி வேலையா, நீ விளையாடி கதிரேசா வாரையா.
தன்னானே நானே நன்னே நன்னே நா நன்னே நன்னே நா நன்னே நானே நானே நன்னே நன்னே நா நன்னே நன்னே நா நன்னே நானே நானே நன்னே.
தாந்தையா.
தத்தித்தோம் தகதிகதோம் தாதாதைய.